எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். இன்னைக்கு கேட்கிற அத்தனை பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படணும். 62ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும். தேவனை நோக்கி அமர்ந்திருங்கள், தேவனையே நோக்கி அமர்ந்திருங்கள், தேவனை மட்டும் நோக்கி அமர்ந்திருங்கள். இன்றைக்கு ஒரு விடுதலை, ரட்சிப்பு உண்டாகும், ஒரு மாற்றம், ஒரு மறுரூபம் உண்டாகும். தேவனையே நோக்கி அமர்ந்திருங்கள், கண்டிப்பா செய்வார். நீங்க யார் யாரோ எங்க எங்க உட்கார்ந்து என்னென்னோ ட்ரை பண்ணிட்டீங்களா, என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டீங்களா, எவ்வளவுலாம் ட்ரை பண்ணிட்டீங்க. இப்ப லாயரை பார்த்திருக்கலாம், பொலிட்டிக்கல் பீப்புளை பார்த்திருக்கலாம், மேல இருக்கிற டாப் லீடர்ஸை பார்த்திருக்கலாம். Nothing happen, don't worry. எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம், மணி எல்லாம் நீங்க ஷேர் பண்ணிருக்கலாம், எத்தனையோ அமௌண்ட் போயிருக்கலாம். Nothing happen, don't worry. தேவனையே நோக்கி அமர்ந்திருங்கள். அவர் ஏற்படுத்தப்பட்ட தூதர்களை அனுப்பி உங்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்குவார். அவர் எந்த வழியிலையும் எந்த யுக்தியும் கையாண்டு உங்களுக்கு காரியத்தை வாய்ப்பு செய்து முடிப்பார். உன் பிரச்சனையை சரிப்படுத்துகிறவர் அவர்தான். உங்களால உங்க பிள்ளையை சரிப்படுத்த முடியுமா? உங்களால உங்க புருஷ மனைவியை சரிப்படுத்த முடியுமா? உங்களால உன் நண்பரை மாற்ற முடியுமா? உங்களால யாரையும் மாற்ற முடியாது. தேவன் தான் டீல் பண்ணணும், தேவன் தான் சரிப்படுத்துவார். ஆகையினால்தான் ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, தேவனை நோக்கி அமர்ந்திரு, என்னை நோக்கி அமர்ந்திரு. அமர்ந்திரு என்று சொன்னால் காத்திரு, விழித்திரு, என்னோட சஞ்சரி, என்னோட நேரத்தை செலவிடு, என் பட்சமாக நில். நான் உனக்கு இறங்கி செய்வேன், நானே உனக்கு செய்வேன், நானே கர்த்தர், நான் மாறாதவர். எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைத்து மேல போயிடுவாங்க. நீ தேவனே நோக்கி அமர்ந்திருக்கிற, நான் தான் பேக்ல இருக்க நீ சொல்லலாம். ஆனா எல்லாரையும் தாண்டின ஒரு உயர்வு உனக்காய் காத்திருக்கிறது. அதுதான் என் ஆண்டவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமுள்ள கரம். அவர் நோக்கி அமர்ந்திருக்கிறவனுக்கு அவர் செய்வார். அது தலைமுறையாய் நிலைத்து நிற்கிற ஆசீர்வாதமாய் இருக்கும். சிலர்லாம் லேண்ட் வாங்குவாங்க, வித்துருவாங்க, வீடு வாங்க வித்துருவாங்க. ஆனா கர்த்தர் அப்படி அல்ல. உனக்கும் எனக்கும் மகனே, உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஆசீர்வாதம் தேவனையே நோக்கி அமர்ந்திருக்கும் போது அவர் கொண்டு வருவார். சொல்லுங்க, அவர் கொண்டு வருவார், அவர் கொண்டு வருவார். நான் ஓடி போய் தேட மாட்டேன், அவர் கொண்டு வருவார். என் கைக்கு அவரே கொண்டு வருவார், நான் இருக்கிற இடத்திற்கு அவரே கொண்டு வருவார். இந்த தீர்க்கதரிசன வார்த்தை இன்னைக்கு அப்படியே நடக்கும். உங்க கண்கள் அதை பார்க்கும், தேடி வரும், அவரே கொண்டு வருவார். Unexpected things will be happen. உன் லைஃப் ஜேர்னில அவரே கனெக்ட் பண்ணுவார், அவரே கொண்டு வருவார். உன் வாழ்க்கையின் பிரயாணத்தில் அவரே கனெக்ட் பண்ணுவார். I am not talking, the Lord who is the one anointed by tongue is talking to you. கண் அதை பார்க்கும். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.